புகழ் ஆரவாரத்தில் புலவர் ஆபிதீன். நாகூரில் பூத்துக் குலுங்கும் பாடல்கள் எழுதி புகழ்பெற்ற புலவர் ஆபிதீனின் அறுபத்தி நான்காவது ninavu naal இன்று இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு. நாகூரில் தந்தை ஹுசைன் சாஹிப் மரைக்காயருக்கும் தாய் சுல்தாங்கனி அம்மாளுக்கும் பிறந்தவர். nagore கௌதியா நடுநிலைப் பள்ளியில் படித்தவர். நாகூரில் அவரின் சொந்த செலவில் கவிஞன் குடிசை என்று ஒரு நூல் நிலையம் நடத்தினார். இந்த கவிஞர் குடிசையில் புலவர் ஆபிதீனிடம் சீடராக இருந்தார் சிறப்புற்ற பல்துறை வல்லுனர் முன்னாள் தமிழக முதல்வர் கலைஞர் மு கருணாநிதி. புலவர் ஆபிதீன் நெடிய இசைப்பாட்டையும் நொடியில் எழுதும் வல்லவர். நான்காயிரம் இசைப்பாடல்கள் எழுதினார். புலவர் ஆபிதீன் தமிழ், ஆங்கிலம், உருது, மலாய், பர்மா முதலிய மொழிகள் அறிந்தவர். ஓவியம் தீட்டுவதிலும் திறமையானவர். புலவர் ஆபிதீனின் படைப்புகளில் கிடைத்தவை: ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் நாகப்பட்டினம் லெகிமி விலாச அச்சகத்தில் அச்சிட்ட நபிகள் நாயகம் பெயரிலும் சாகுல் ஹமீது ஆண்டகை பெயரிலும் பாடிய பத்து பாடல்கள். இந்த நூலின் பெயர் நவநீத கீதம். ரெண்டு, ரெங்கூன் ராமர் அச்சகத்தில் மீண்டும் இந்த நூல்கள் அச்சிடப்பட்டு ரெங்கூனில் நடந்த மீலாது விழாவில் வெளியிடப்பட்டன. மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் கொழும்பில் தேன்கூடு என்ற பெயரில் வெளியான புலவர் ஆபிதீனின் கவிதை தொகுப்பு. நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வெளியான muslim லீக் பாடல்கள். நாகூரில் பொறையாத்தா கடை தெரு, தெற்கு தெரு, செய்யது பள்ளி தெரு, பீரோடம் தெரு நாற்சந்திப்பில் பொது விழாக்கள் கூட்டங்கள் நடக்கும் இடத்திற்கு புலவர் ஆபிதீன் அரங்கம் என்ற பெயர் இன்றும் நிலவுகிறது. இந்த இடத்தில் புலவர் ஆபிதீனின் கவிஞன் குடிசை இருந்ததாக எம்புகின்றனர் சிலர். இவரின் இயற்பெயர் ஜெயினுல் ஆபிதீன். ஆனால் புலவர் ஆபிதீன் என்ற பெயர் நிலைத்துவிட்டது. புலவர் ஆபிதீன் இருபத்தி ரெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் நாகூரில் காலமானார்.